Astroglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Astro glitz மூலமாக ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட காலத்துல செவ்வாயினுடைய பயிற்சியை சொல்லி வருகிறேன். மற்ற கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது பாத்தீங்கன்னா ராகு பயிற்சியா இருந்தாலும் சனி பயிற்சியா இருந்தாலும் குரு பயிற்சியா இருந்தாலும் ஒரு நீண்ட கால பயிற்சி. அந்த நீண்ட கால பயிற்சியில முழுமையான பலனை தெரிந்து கொள்வதற்கோ அதன் அதை கற்றுக்கொள்வதற்கோ தேர்ந்து நடப்பதற்கோ காலம் இல்லை. குறுகிய கால பயிற்சி செவ்வாய் அது மட்டும் கிடையாதுங்க. மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை நற்பலனாக தாங்குகின்ற வல்லமை செவ்வாய்க்கு உண்டு. அந்த வகையில செவ்வாய் மட்டும் ஒருவருக்கு சிறப்பாக அமைந்து விட்டால் அற்புதமான யோக பலனை பெற்றுவிடலாம். அந்த வகையில செவ்வாய் பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்க போகின்றோம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு ஏழாம் தேதி பயிற்சி ஆகின்றார். பார்க்கும் மிதுனத்தில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் மூணு நாலு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய திருவாதிரை, மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசம் ஒண்ணு ரெண்டு மூணு. மிதுன ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காலகட்டம். அதாவது நிறைவேறாத காதல் நிறைவேறும் என்று சொல்வார்கள். அது எப்படி நடக்கும்? கடுமையான ஒரு வாழ்க்கை போராட்டத்துல தமக்கு ஒரு இணை வேண்டும் அல்லவா? காலம் கடந்தும் கூட சில சில இழப்புகளை சந்தித்தும் கூட ஒரு அற்புதமான ஒரு மனதுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு இணைவு, அது நல்ல முறையில் நடப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, லாபாதிபதி செவ்வாய் ராசிக்கு ஏழில வந்து ராசியை பார்வையிடுகின்ற ஒரு அருமையான தருணம். அதே நேரத்துல ஆஹ் மிதுன ராசியிலிருந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ஆஹ் செவ்வாயை பார்க்கின்ற ஒரு அற்புதமான தருணமும் இதுதான். அதே நேரத்துல விருச்சிகத்தில் இருந்து மூன்று ராசிகள், அதாவது மூன்று ராசி பாத்தீங்கன்னா செவ்வாய் ஏழாம் தேதி பயிற்சி ஆகின்றார். அதே நேரம் சூரியன் பதினேழாம் தேதியும், களத்திரகாரன் சுக்கிரன் இருபதாம் தேதியும், புதன் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சியாவதோடு குருவின் பார்வை பெறுகின்ற ஒரு அருமையான ஒரு செவ்வாய் பயிற்சி. அந்த வகையில் பார்க்கும்போது காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ நீண்ட நாள் கனவுகளோ நிறைவேறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். குறிப்பா பாத்தீங்கன்னா லாபாதிபதி செவ்வாய் ராசிக்கு ஏழில வந்து ராசியை பார்வையிடுகின்றார். அந்த ராசியை குருவும் பார்வையிடுகின்றார். ராசிக்கு ரெண்டில குரு உச்சம் பெற்றிருக்கின்றார். அது மட்டும் கிடையாதுன்னு ஒரு முக்கியமான விஷயம், ஆறாம் இடத்துல சூரியன் பலத்தை உண்டாக்குகின்றார். சூரியனை பொறுத்த வரைக்கும் பலம் இழக்கக்கூடாது. சூரியன் பலம் தருவது அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும், நாலு பேரும் மதிக்கிற மாதிரி ஒரு நல்ல செயல் நடப்பதற்கும், குடும்பத்துல வாழ்க்கையில ஒரு நிம்மதியான சந்தோஷமான தருணத்தையும் தரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக மாறுவதோடு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை சொல்ல போகின்றேன். செவ்வாய் சுபபலம் பெற்றிருப்பதனால வீடு மனை வாங்குகின்ற அற்புதமான ஒரு காலகட்டம். வீடு கட்டுவதில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தடைகளும் படிப்படியாக விலகுவதை காணலாம். வெளிநாடு யோகமும் இந்த காலகட்டத்தில் அடையும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவே வருகின்ற ஒரு சந்தர்ப்பம். மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். அதை ஏற்படுத்தக்கூடியவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் நிதானமா இருங்க. அவ்வாறு இருந்து விட்டாலே போதும், ஒரு வீடு வாங்கி கட்டி முடிப்பதற்கான அற்புதமான யோகா பலன். அதே நேரத்தை ஒரு விஷயம் சொல்லணும், தந்தை பதவியோடு கொஞ்சம் அனுசரித்து போங்கள். உலகத்துல ஒரு மனிதன் பாசத்தை காட்டுவோம், அன்பை வெளிப்படுத்தணும்னா தாயோடு தந்தையோடு தானே. அந்த வகையில் சில தந்தையோடு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு தந்தைக்கும் மகனுக்கும் சில பிரிவுகளை சந்திக்கின்ற சூழ்நிலை இருப்பதனால மிக கவனமாக இருக்கிற சில தந்தையை இழக்கின்ற சூழ்நிலையும் இருப்பார்கள். எந்த இழப்பை வேணுமானாலும் ஈடுபட்டுக் கொள்ளலாம். அந்த உறவு என்கிற ஒரு இழப்பை சந்தித்து விட்டால் மீள முடியாது. அதே நேரம் பாத்தீங்கன்னா லாபாதிபதி செவ்வாய் ராசி கேடியில் அமர்ந்து ராசியை பார்வையிடுகின்ற ஒரு அற்புதமான ஒரு யோக பலன். செவ்வாயின் மீது குருவினுடைய பார்வை பதிவதும் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரம் சனி பகவானை நீங்கள் கொஞ்சம் வணங்கித்தான் தீர வேண்டும், வழிபட்டுதான் தீர வேண்டும், நெருங்கிதான் தீர வேண்டும், அவர் பாதம் பணிந்துதான் தீர வேண்டும். அந்த வகையில பாத்தீங்கன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு தேங்காயை உடைத்து நீரை வெளியேற்றி அந்த இடத்துல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். அருகில் தானே திருத்தணி முருகன் ஆலயம். சென்று வழிபடுவது தந்தை மகன் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு அற்புத யோக பலனை தரும்.